வந்தே வந்தே ஹான் வந்தே ஹான் அந்த அண்டாவே ஆவேரமா வாய் கிரஹனத்துக்கு கேளறானேரா அன்னைக்கு ஹான் பெரியவரு பாப்பா ஓடி சரக்கு ஜானாகு ஹான் நம்ம சங்குனாரேனமா நம்ம நடுவுல ஹுட்டன दुकानதோ ஓதே நீங்க நீ காணல நீக்கಂದ್ರே வந்து அப்பறே பக்கல மாரியப்பரா அதுக்கு ஓ மகா சங்குத்தன ஏடற மாட்டேங்கிரீங்க ஓ நீங்க தர மாட்டீங்க முடிச்சிட ஓடே ஏ

Thank <laughs> you.